எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நீங்க பார்க்க போறது மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல். மகாளய அமாவாசை என்று அழைக்கக்கூடிய புரட்டாசி அமாவாசை வரும் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை நாளன்று வருகிறது. இந்த 2024வது ஆண்டிற்கான புரட்டாசி மகாளய அமாவாசை தினத்திலே இன்னொரு அரிய நிகழ்வும் நடைபெற இருக்கு. அது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தா சூரிய கிரகணம் என்னும் ஒரு அற்புதமான நிகழ்வானது நடைபெற இருக்கு. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு 2 முறை 3 முறை கூட ஏற்படும், அதற்கு மேற்பட்ட முறையும் ஏற்படும். இந்த கிரகணம் எந்தெந்த மாதத்தில் ஏற்பட்டாலும், எந்த மாதத்தில் ஏற்பட்டாலும் ஏற்படக்கூடிய கிரக பெயர்வுகளின் காரணமாக சில ராசிக்கு சாதகம் மற்றும் பாதகமான சூழ்நிலை ஏற்படும். அதன்படி ஜோதிட சாஸ்திரத்தின்படியாக இந்த மகாலய அமாவாசை தினத்தில் இரவு 9:13 தொடங்கும் இந்த கிரகணம் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 முடிவடைகிறது. இந்த சூரிய கிரகணத்தினால் தோஷம் ஏற்பட்டு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளாகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளாகவும் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களை சொல்லுகிறோம். அவர்கள் யாரார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த பதிவை முழுமையாக பார்த்து பயனடையுங்கள். இந்த 2024வது ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமாக இந்த கிரகணம் வருகிறது. அதுவும் மகாலய அமாவாசையில் வருகிறது. இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம் இரவு வேளை. இரவு வேளை ஏற்படுறதுனால நம்ம நாட்டுல இந்த கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியாது. கண்ணில் தென்படாத இந்த கிரகணத்திற்கு எந்த விதமான பரிகாரங்களையும் நீங்கள் செய்ய வேண்டாம். உதாரணத்துக்கு கர்ப்பிணிகள் வெளியே போகக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. தாராளமா போகலாம். ஏன்னா நம்ம கிரகணமே தெரிய போறதில்ல. ஸோ எந்த விதமான கதிர்வீச்சுகளும் வரப்போறதில்ல, பாதிப்பை ஏற்படுத்த போறதில்ல. கிரகணம் தொடங்கறதுக்கு முன்னாடியும் முடிக்கும் போதும் குளிக்க சொல்லுவோம், அதுவும் தேவையில்லை. சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம், அதுவும் தேவையில்லை. இந்த மாதிரியான சில விஷயங்கள், இந்த கிரகணத்திற்கென்றே உண்டான சில விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எதுவும் இப்ப செய்ய தேவையில்லை.
பட் ஆனா கிரகணம் நம்ம ஊர்ல தெரியல அப்படின்னு சொன்னாலும் கிரகணம் ஏற்படுவது உண்மை. நம்ம ஊர்ல தான் தெரியல, ஆனா கிரகணம் தொடங்குது, ஏற்படுது. இதன் காரணம் பொருட்டு ஏற்படக்கூடிய ராசி மாற்றத்தின் காரணமாக, கிரகங்களின் பெயர்வு காரணமாக சில ராசிக்கு சாதகமான சூழ்நிலை அதிர்ஷ்டம், சில ராசிக்கு பாதகமான சூழ்நிலை மற்றும் மோசமான தாக்கமும் ஏற்படும். எனவே இந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களை நான் சொல்லுகிறோம், அவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அந்த கிரகணம் முடிந்தவுடன் ஒரு 2-3 நாளைக்கு நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கணும். எந்த விதமான வீண் வம்பு வழக்குகள்ல தலையீடு செய்ய வேண்டாம். உங்களுடைய துணையோடு நீங்கள் எந்த சண்டையும் போட வேண்டாம். இல்லற வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்கணும், அமைதியா இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய தொகையை நாம் கைமாற்றும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது சற்று கவனமா இருக்கணும். நீங்க சில பரிகாரங்களையும் செய்யணும். அது என்னங்கிறத நான் அந்த வீடியோல ரொம்ப விளக்கமா சொல்றேன். சரி, இந்த கிரகணத்தினால பாதிப்பு அடையிற 5 ராசி யாரு அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ராசி மேஷ ராசிக்காரங்க. செவ்வாயினுடைய ராசி மேஷ ராசி. உங்களுக்கு இந்த கிரகணத்தினால சில சாதகமற்ற விளைவுகள் வரலாம். என்னன்னா இல்லற வாழ்வுல பிரச்சனை வரலாம், காதல்ல பிரச்சனை வரலாம். ஸோ அதான் நான் சொன்ன கிரகணம் முடிஞ்சு ஒரு 2-3 நாள் வரைக்குமே கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுடைய துணையே உங்ககிட்ட சண்டை போட்டாலும் அமைதியா போங்க. அதே மாதிரி திருமணம் முதலிய சுபகாரியங்கள்ல இதாவது யாராவது ஏதாவது குளறுபடி பண்ணிடுவாங்க. ஸோ அமைதியா இருக்கணும். எல்லா விஷயத்திலுமே நீங்க அமைதியா இருங்கன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு நாக்கே இல்லை 2-3 நாளைக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அமைதியா இருங்க. வேலை செய்யற இடத்துல கோபத்தை வெளிப்படுத்துவீங்க, கண்டிப்பா கோபத்தை கட்டுப்படுத்தணும், சாந்தத்தை கடைபிடிக்கணும். முதலீடு செய்யறத தவறுங்க. ஒரு 2-3 நாளைக்கு முதலீடு செய்யறத தவறுங்க. கிரகணம் முடிந்து ஒரு 2-3 நாளுங்கிறத விட ஒரு 4-5 நாள் வரைக்குமே கொஞ்சம் சாந்தமாவே இருங்க. முடிஞ்ச புரட்டாசி ஃபுல்லாவே கொஞ்சம் சாந்தமாவே இருங்க, அமைதியா இருங்க, எதுவும் செய்யாதீங்க. முக்கிய விஷயங்கள்ல கம்முன்னு இருங்க. அதுவே உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாகவும் அது திகழும். அடுத்து மிதுன ராசிக்காரங்க, உங்களுக்கு பெரிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் அப்படிங்கிறத விட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் இந்த கிரகணத்தினால. ஸோ ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உண்ணும் உணவை சரியா பார்த்து சரிவிகித உணவா வெளியில சாப்பிட்றத தவிர்த்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த் விஷயத்துல இம்பார்ட்டன்ட் காட்டுங்க. பெரிய அளவுக்கு பாதகம் உங்களுக்கு இல்லைன்னாலும் கோபம் அதிகமா வரும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. எந்த பெரிய முதலீடுகளையும் யார் பேச்சை கேட்டும் செய்யாதீங்க. புரட்டாசி ஃபுல்லாவே கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நீங்க நல்லது. அடுத்து கடகராசிக்காரங்க. சந்திரனோட ராசி கடகராசி. இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வியாபாரத்துல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சொந்த தொழில் வச்சுட்டு இருக்கீங்க, வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல ரொம்ப உஷாரா இருக்கணும். பெரிய தொகையை மற்றவங்களுக்கு கொடுத்துட வேண்டாம். எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை இந்த காலகட்டம். இந்த புரட்டாசி ஃபுல்லா நீங்க என்ன பண்றீங்கன்னா பெரிய தொகையெல்லாம் யாருக்கும் கொடுக்க வேணாம், முடிக்க வேண்டாம். கொஞ்சம் அமைதியா இருங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன கஷ்டங்கள் வரலாம். மற்றவங்க உங்களை டாமினேட் பண்ணலாம். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, சாந்தமா இருங்க. பிரச்சனையா வந்தாலும் விலகி போங்க, நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க, எல்லாமே சரியா போயிடும். செலவுகள் அதிகமா வைக்கும், ஆடம்பர செலவா தான் இருக்கும். கண்டிப்பா மருத்துவ செலவெல்லாம் இருக்காது. ஸோ ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வரவுங்கிறது ஒரு மனிதனை உயர்த்துமோ அந்த அளவுக்கு செலவுங்கிறது ஒரு மனிதனை கண்டிப்பா ஒன்றும் இல்லாம அழிச்சே போடும். ஸோ செலவை ரொம்ப கட்டுப்படுத்திக்கோங்க. கடன் வாங்குவதை தவிருங்கள். ரைட்டுங்களா? அடுத்து சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன பிரச்சனை? மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து மணி வைஸோ ஹெல்த் வைஸோ பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. மனம் தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். எதுக்கு? அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலியில போற ஓனான்னு எடுத்து வேட்டிகளை விட்டாங்கம்பாங்க. அந்த மாதிரி கம்முன்னு இருங்க, அமைதியா இருங்க. அப்படி இருந்தாலே போதும், எல்லா பிரச்சனையும் தீந்துரும். தான் தான் பெரிய ஆளு, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஒரு தவறான விஷயத்துக்கு நீங்க ஒரு ஜாமீனா போகும்போது, ஆதரவா போகும்போது அது உங்களுக்கே ஆப்படிச்சிடும். ஸோ மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில நீங்க மாட்டிக்குவீங்க. ஸோ நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. முக்கிய முதலீடுகள் செய்யறத கண்டிப்பா தவிருங்கள்.
இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா பெரிய தொகை மற்றவங்கிட்ட நீங்க கொடுத்துறாதீங்க, ஏமாத்திடுவாங்க. குறிப்பா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் உஷாரா இருக்கணும். வியாபாரிகள் வியாபாரத்துல ஏற்படுற அந்த ஒரு சின்ன சின்ன முடிவுகளை கவனமாக எடுங்கள். சின்ன முடிவோ பெரிய முடிவோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க தள்ளி போடுறது நல்லது. மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் உஷாரா இருங்க. அடுத்து மீன ராசிக்காரங்க, உங்களுக்கு என்னங்க இந்த கிரகணத்தினால உங்களுக்கு குடும்பத்துலதான் பிரச்சனை வரும். கண்டிப்பா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவு வாக்குவாதம் இதெல்லாம் வரும், அமைதியா போங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனமா இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேண்டாம், நீங்களும் வாங்கவும் வேண்டாம். அதே மாதிரி பெரிய தொகையை மற்றவங்கிட்ட கொடுத்து பொருள் வாங்குற பட்சத்துல கொஞ்சம் அமைதியா பார்த்து கரெக்டா கொடுத்து வாங்க. ஏன்னா இப்ப நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பெரிய தொகை கொடுத்து பொருள் வாங்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு இருப்பீங்க. இப்ப இந்த காலகட்டத்தில் பெரிய தொகை கொடுத்து வாங்கலாம்னு நினைச்சு நீங்க அதை கட்டி நீங்க அதை வாங்கி பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகாதீங்க. கரெக்டா இவ்வளவு கொடுத்தா இவ்வளவு அந்த லெவல்லையே இருங்க. பெரிய தொகையை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். ஸோ இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தான் இந்த கிரகணம் சற்று ஏற்ற இறக்கமான பாதகங்களை ஏற்படுத்துது. பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் என்னென்ன வரும்னு சொல்லிட்டேன். நீங்க உங்களை தற்காத்துக்கோங்க. உங்களுக்கான பரிகாரத்தை நான் 2 பரிகாரம் சொல்லுவேன். முதல் பரிகாரம் 100% பயனளிக்கக்கூடியது. என்ன பரிகாரம்? அமைதியா இருக்கிறது தான். ராமா ராமா அல்லது கோவிந்தா கோவிந்தா அல்லது சிவ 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 அல்லதுன்னா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம், நமசிவாயா நமசிவாயா, நாராயணா நாராயணான்னு ஏதாவது ஒரு மந்திரத்தை கெட்டியா பிடிச்சிட்டு அவன் பாதத்தை பற்றி நீயே கதின்னு அவன் நாமத்தை சொல்லி இந்த ஒரு முடிஞ்சா ஒரு 5 நாள் அமைதியா இருங்க. இல்ல புரட்டாசி ஃபுல்லாவே கம்முன்னு இருந்துக்கோங்க. ஒரு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், கிரகணம் முடிந்த கையோடு, இப்போ 3ஆம் தேதி காலையில கிரகணம் கம்ப்ளீட் ஆகுதுன்னா கிரகணம் முடிந்த கையோடு அருகில் இருக்கிற சிவன் கோயிலுக்கோ முருகன் கோயிலுக்கோ போயிட்டு 2 விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு மனசார கும்பிட்டு எங்களுக்கு வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வரப்போற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது கதிரவனை கண்ட பனி போல விலகிவிட வேண்டும். முருகா நீயே துணை, சிவனே நீயே துணை, பெருமாளே நீயே துணை அப்படின்னு வேண்டிட்டு வந்துருங்க. எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு பயன் தரக்கூடிய பல தகவல்களை சொன்னேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.